கரூரில் பாஜக சார்பில் சட்டமன்ற தொகுதி செயல் வீரர்கள் கூட்டம் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட கோவை சாலையில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கரூர் சட்டமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சி செயல் வீரர்கள் கூட்டம் இன்று நடைபெற்றது. கரூர் பாஜக வடக்கு மாநகர தலைவர் வடிவேல் தலைமையில் நடைபெற்றது. இதில் கரூர் பாராளுமன்ற தொகுதி அமைப்பாளர் செந்தில்நாதன் மற்றும் பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் அஜித்குமார் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர். பின்னர் பல்வேறு கட்சியில் இருந்து விலகி பாஜகவில் நூறுக்கும் மேற்பட்டோர் மாவட்ட தலைவர் செந்தில்நாதன் முன்னிலையில் தங்களை இணைத்துக் கொண்டனர். செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில மாவட்ட ஒன்றிய நகர கிளை கமிட்டி நிர்வாகிகள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் அஜித்குமார் பேசுகையில், இந்தியா முழுவதும் பாஜக நம்பர் ஒன் இடத்தில் உள்ளது, தமிழ்நாட்டில் இரண்டாவது இடத்தில் திமுக உள்ளது என்றார்.
என்னென்ன திட்டங்கள் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தருகிறார்கள், நம்ம தமிழ்நாட்டுக்கு என்னென்ன கவுன்சிலரா நிற்கும் பொழுதும் நிக்க வச்சு நூறு ஓட்டு தான் வாங்கினேன். ஒரு ஒன்னொருத்தர் நிக்க வச்சு
வீதியில இறங்கி நடக்கிறீங்களோ அப்ப அந்த வீதி பூரா உங்களுக்கு தெரியும், நீங்க தான் தலைவரா உங்களுடைய சர்டிபிகேட் நடக்கிறீங்களோ அப்ப சர்டிபிகேட் பூரா தெரியும். எப்ப கூச்சம் இல்லாம நீங்க அந்த கட்சி மோடிஜி கேட்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு ஒரு கட்சி வளரும். நாம நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களும் தெரியாது. காரணம் கொடி.
ஷார்ட்டான்னு சொல்லிட்டாரு. அடுத்ததாக உங்களிடையே இந்த கரூர் சட்டமன்றத்தின் செயற்கை கூட்டத்திற்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கும் எங்களது மாவட்ட தலைவர் ஸ்ரீ அண்ணா வி வி செந்தில்நாதன் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நம்முடைய மோடிஜி அவர்கள் வந்தப்ப மாவட்ட தலைவர்கள் கூட்டத்தில் மரியாதைக்குரிய நம்முடைய தலைவர், இந்த மண்ணினுடைய மைந்தன், வருங்காலத்தினுடைய தமிழகத்தை ஆளப்போகின்ற சிங்கம் அண்ணாமலை அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நூறு சதவீதம் மக்கள் தயாராகிட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி பயணம் வந்து கொண்டிருக்கிறது. அது வந்து கரூர்ல இருந்து தொடங்கணும். பாராளுமன்றம் கரூர்ல எல்லா தொகுதியிலுமே மிக சிறப்பாக பாராளுமன்ற நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தை இன்னைக்கு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.
அந்த பாராளுமன்ற நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டமே அதற்கு சாட்சியாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. எல்லோருமே நம்முடைய தலைவரை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களை பார்க்கின்ற ஒரு தலைவராக, மக்களுக்கு சேவை செய்கின்ற ஒரு தலைவராக முழு நேரமாக தன்னை அர்ப்பணித்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற தலைவர் தான் நம்முடைய தலைவர், மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். ஒரு போட்டி இருக்கும். எப்படின்னா, ஒரு ரோடு கான்ட்ராக்ட் இருந்ததுன்னா அவங்களுக்குள்ள ஒரு சண்டை இருக்கும். அது அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி.